P V Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். ராமாயணத்தில் யுத்த காண்டம். ஸ்ரீராமர் தனது தம்பியான லக்ஷ்மணனுடன் அனுமனுடன் வானரப்படையுடன் இலங்கை நோக்கி யுத்தம் புரிய சென்றார். யுத்தம் நடந்து கொண்டிருந்தது. முதலில் கும்பகர்ணன் வந்து யுத்தம் செய்ய அவன் கொல்லப்பட்டான். இதுபோல் பல சேனாதிபதிகள் வீரர்கள் மாண்டு கொண்டனர். ஒரு நாள் ராவணன் தனது மகனான இந்திரஜித்தை அனுப்பினான் போர் செய்ய. இந்திரஜித் மாய வித்தையில் கை தேர்ந்தவர். அதே சமயம் அவனிடம் பிரம்மாஸ்திரம் இருந்தது. அவன் எல்லோரையும் தாக்கி கொண்டு வானரங்களை அழித்து கொண்டு வந்தான். அதனால் பல வானரங்கள் உடல் உறுப்புகளை இழந்து கொண்டிருந்தன. சில வானரங்கள் காயப்பட்டு கிடந்தன. சில வானரங்கள் மூர்ச்சையாய் கிடந்தன. சில வானரங்கள் உயிர் பிரியும் தருவாயில் இருந்தன. அந்த சமயம்தான் இந்திரஜித் லக்ஷ்மணனை பார்த்து பிரம்மாஸ்திரத்தை விட்டான். அந்த பிரம்மாஸ்திரம் பல வானரங்களை தாக்கி அதற்கு பிறகு லக்ஷ்மணனை மேல் விழுந்தது. அந்த தாக்கத்தால் லக்ஷ்மணன் மூர்ச்சையானான். உடனே ஸ்ரீராமர் அனுமனை அழைத்து கட்டளையிட்டார். அனுமா, இமயமலை அருகில் சஞ்சீவி பர்வதம் என்று உண்டு. அந்த சஞ்சீவி பர்வதத்தில் பலவித மூலிகைகள் உள்ளன. சிலவை உறுப்புகளை திரும்ப பெறக்கூடிய அந்த சக்தியை தரும். சில மூலிகைகள் மூர்ச்சையானவர்கள் மறுபடியும் அவர்கள் உணர்வை பெறுவார்கள், நினைவை பெறுவார்கள். உயிர் பிரியும் தருவாயில் உள்ளவர்கள் உயிர் பிழைத்துக் கொள்வார்கள். ஆக நீ உடனே சென்று அந்த மூலிகையை கொண்டு வா என்று சொன்னார். அவர் ஸ்ரீராம சொன்ன கட்டளையை தலைமேல் ஏற்றுக்கொண்டு உடனே வானத்தில் பறந்து அந்த இமயமலை அடிவாரத்தில் உள்ள சஞ்சீவி பர்வதத்தை அடைந்தார். அங்கு சென்ற பிறகுதான் அனுமனுக்கே ஒரு குழப்பம் வந்தது. எந்த மூலிகையை எடுக்க வேண்டும் என்று தெரியவில்லை. அதனால் அந்த முழு சஞ்சீவி பர்வதத்தையும் பெயர்த்து தனது கையில் ஏந்தி கொண்டு மறுபடியும் வானம் வானம் மூலமாக அவர் இலங்கைக்கு வந்து சேர்ந்தார். அதிலிருந்த மூலிகைகளை கொண்டு ஸ்ரீராமர் எல்லோரையும் பிழைக்க வைத்தார். லக்ஷ்மணனும் மூர்ச்சை தெளிந்து நினைவு பெற்றார். பல நாட்கள் யுத்தங்கள் நடந்தன. அந்த யுத்தத்தின் முடியும் தருவாயில் அனுமன் மறுபடியும் அந்த சஞ்சீவி பர்வதத்தை எடுத்துக்கொண்டு அந்த இமயமலை அருகில் சென்று அதை எங்கு எடுத்தாரோ அங்கேயே அதை வைத்துவிட்டு வந்தார். ஆக ராமாயணம் மூலமாக பல நிகழ்ச்சிகளை பார்க்கிறோம். அதே சமயம் மனிதன் வாழ வேண்டிய வாழ்க்கைக்கு தேவையானவற்றையும் நாம் கற்றுக்கொள்கிறோம். அதில் சிறப்பாக பக்த ஹனுமன் எவ்வாறு ஒரு கட்டுப்பாட்டுடன் வாழ்ந்தார் என்பதை புரிகிறது. எடுத்த பொருளை பயன்படுத்திய பிறகு அந்த பொருளை அதே இடத்தில் எடுத்து வைக்க வேண்டும் என்ற ஒரு உணர்வை நமக்கு இதன் மூலமாக உணர்த்தியிருக்கிறார் என்பது சால சிறந்தது. ஜெய் ஆஞ்சநேயா.